ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, கடந்த கால வாழ்க்கையை நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இனி உனக்கில்லை குழந்தையே. ஏனென்றால் கடந்த காலம் கடந்ததாகவே இருக்க போகிறது. இனி வரும் காலம் உனக்கு தித்திப்பாக இருக்கும்படி உன்னுடைய பிரார்த்தனைகளையெல்லாம் நான் நிறைவேற்றப் போகின்றேன். என் தங்கமே, இதுவரை உன்னுடைய கர்ம வினைகளையெல்லாம் நீ அழுதே தீர்த்து விட்டாயல்லவா? இப்பொழுது உன்னுடைய கண்ணீருக்கான பதிலையும் பலனையும் உன் கைகளில் கொடுப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் உனக்கான நல்வாக்கை சொல்வதற்கும் உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தருவதற்கும் உன்னை தேடி உன் அன்னை வந்திருக்கின்றேன். ஆம் செல்லமே, கூடிய விரைவில் உன்னுடைய வீட்டில் மிகப்பெரிய நல்ல செய்தி வரப்போகிறது. என்னை நம்பி இதை முழுமையாக கேள். என் தங்கமே, நான் சொல்வதையெல்லாம் தவிர்த்துவிட்டு பிறகு கஷ்டங்களை அனுபவிக்கும் பொழுது தவித்து போகாதே. என் செல்லமே, உனக்கான நல்ல வழியே தான் நான் எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ படும் துன்பத்திற்கும் நீ பட்ட துன்பத்திற்கும் காரணமாய் இருந்த உன்னுடைய கர்ம வினைகளையெல்லாம் முடித்து வைத்து உன்னுடைய போராட்டங்களையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து இப்பொழுது உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றுவேன். உன்னுடைய வேதனையும் சோதனையும் முடிவு பெற்றுவிட்டது. உன்னுடைய கண்ணீர் காலங்களையெல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவித்த துன்பங்களை நினைத்து நினைத்து நீ வருத்தப்படாதே. நீ நன்றாக வாழும் பொழுது, உன்னிடம் செல்வமும் செழிப்பும் இருந்த பொழுது, உன்னுடைய கைகள் ஓங்கி இருக்கும் பொழுது, உன்னை சுற்றி நின்று உன் புகழ் பாடிக்கொண்டிருந்த கூட்டமெல்லாம் இப்பொழுது நீ தளர்ந்து சோர்ந்து போய்விட்டாய் என்று தெரிந்தால் உன்னை விட்டு தலை தெறிக்க ஓடி போகும் கலியுக காலம் இது. கவலைப்படாதே குழந்தையே, யார் உன்னுடன் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, உன்னுடைய அம்மா நான் உனக்காக உன்னுடன் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். ஆனாலுமே நீ மற்றவர்களிடம் அன்பாக இருப்பதை பல சமயங்களில் உனக்கு துன்பமாகவும் பிரச்சனையாகவும் முடிகிறதா? வருத்தப்படாதே. உன்னுடைய தலைவிதியை நான் மாற்றி காட்டுகிறேன். நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். பார்த்து கொண்டே இரு. உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றிய நானே உன் வீட்டிலேயும் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க போகிறேன். என் மீது நம்பிக்கையோடு இருக்கும் நீ பயப்படுவதற்கு அவசியமில்லை. உன்னை நெருங்கும் ஆபத்துகளிலிருந்து நான் தான் உன்னை காப்பாற்றி கொண்டிருக்கின்றேன். இப்பொழுதுதான் உனக்கான நல்ல நேரம் தொடங்கி இருக்கிறது. வாழ்க்கையிலிருந்து முக்கியமான ஒரு பாடத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இப்பொழுது இருக்கிறாய். மற்றவர்களுக்கு கொடுக்கும் எண்ணம் உனக்குள் இருந்தால் உனக்கான எல்லாமே தானாக உன்னை வந்து சேரும் என்ற ரகசியத்தையும் முக்கியமான பாடத்தையும் நீ கற்றுக்கொள். மற்றவர்களிடமிருந்து எதையும் எதிர்பார்க்க கூடாது. முடிந்தால் நீ உதவி செய்துவிடு, இல்லையென்றால் அமைதியாக சென்றுவிட வேண்டும் என்ற பக்குவ நிலைக்கு உன்னுடைய மனதை கொண்டு வா தங்கமே. உனக்காக என்றும் என்றென்றும் உன் அம்மன் துணையாக இருப்பேன். நீ பயப்படக்கூடாது. என் பக்கத்தில் இருக்கும் உன் மீதுதான் எனது முழு கவனமும் கருணை பார்வையும் இருக்கிறது. நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் என் மீதான நம்பிக்கையோடும் இருந்தால் போதும். அனைத்தையுமே நான் பார்த்து கொள்வேன். உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நானே நிறைவேற்றி தருவேன். குழந்தையே, எதை கண்டும் நீ பயம் கொள்ளாதே. என் அன்பான குழந்தை நீ. நீ என் மீது வைத்திருக்கும் பக்தி உண்மையென்றால் அமைதியையும் நிம்மதியையும் தேடி நீ அங்கும் இங்கும் அலைவதை விட்டுவிட்டு என் ஆலயத்திற்கு வா. என் செல்லமே, உனக்கு தேவையான மன அமைதியையும் நீ வருத்தப்பட்டு கொண்டே இருக்கும் விஷயத்திற்கு ஆறுதலையும் சொல்லி நீ கேட்டதையெல்லாம் நடத்தி கொடுப்பதற்கான அருளையும் நான் உன் கரங்களில் சேர்க்கின்றேன். இதுவரை உன்னுடைய மனதில் இருந்த வலியும் துக்கமும் தோல்விகளும் மனம் வெறுத்து போய் நீ பரிதவித்தது எல்லாமே முடிவிற்கு வரும்படி உன் அம்மா உனக்கான நல்லதை செய்து கொடுக்கின்றேன். உன்னுடைய மனதில் நீ வருத்தப்பட்டு என்னிடம் சொன்ன அத்தனை வேண்டுதல்களையும் கேட்டுக்கொண்டிருந்த நான் நிச்சயம் உனக்கானதையும் செய்து கொடுப்பேன். தங்கமே, பல நாட்களாக உன்னை ஆட்டி படைத்து கொண்டும் வாட்டி வதைத்து கொண்டும் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வருகிறேன். உன்னுடைய வேண்டுதலும் நிச்சயம் நிறைவேறும். நான் துணையாக இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? ஒரு பொழுதும் நான் உன்னை கைவிட மாட்டேன். இனி நடக்கப் போகும் விஷயங்களை பார்த்து நீ வியக்கப் போகிறாய். தைரியமாக இரு செல்லமே, நீதான் ஜெயிக்கப் போகிறாய். உன்னுடைய மனதில் துன்பமோ சோகமோ எது இருந்தாலும் சரி, என்னிடம் வந்து மனம் விட்டு பேசு. தகுந்த நேரத்தில் உன்னுடைய துன்பங்களையெல்லாம் போக்கி உன் வாழ்க்கையில் உனக்கானதையெல்லாம் செய்து கொடுப்பேன் என்று உன்னிடம் நான் ஏற்கனவே வாக்கு கொடுத்திருந்தேன். அதை நான் இன்னும் மறக்கவில்லை செல்லமே. நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் வருத்தப்படவே கூடாது.
உன்னிடம் இல்லாததை பற்றி நீ கவலைப்பட்டு கொண்டிருப்பதால் உனக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை. அதற்கு பதிலாக உனக்கு என்னென்ன விஷயங்கள் கிடைத்திருக்கிறதோ அதை வைத்து நீ சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். அதுதானே உன்னுடைய வாழ்க்கைக்கு உயர்வை கொடுக்கும். எல்லோருக்கும் உன்னால் முடிந்த அளவு நன்மைகளையும் உதவிகளையும் செய். விரோதங்களையும் வீண் விவாதங்களையும் தவிர்த்து விட்டாலே போதும். இறைவன் உன்னை முழுவதுமாக காப்பாற்றுவார் என்று நம்பு. என் தங்கமே, பழிக்கு பழி என்பதும் தீங்கிற்கு தீங்கு என்பதும் எந்த விஷயத்திற்கும் முடிவை கொடுத்து விடாது. என் தங்கமே, அது மேலும் மேலும் கஷ்டங்களையும் பாவங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் எது நடந்தாலும் சற்று பொறுத்து கொண்டு பொறுமையாக போக கற்றுக்கொள். நீ நன்றாக வாழ மாட்டாய், நீ நன்றாக வரமாட்டாய் என்று மற்றவர்கள் சொல்லதை நினைத்து நீ வருத்தப்பட அவசியம் ஏதும் இல்லை. என் செல்லமே, அனைவரின் சொற்களும் அனைவரின் வார்த்தைகளும் அனைவரும் விடும் சாபமும் இந்த உலகில் பலிக்கும் அளவிற்கு யாரும் இங்கு உத்தமர்கள் கிடையாது. நீ உன்னுடைய மனசாட்சிக்கும் உன் இறைவனுக்கு மட்டும் பயந்து நேர்மையாக நடந்தாலே போதும். உன் அம்மாவை மீறி உன் வாழ்க்கையில் எதுவும் தவறாக நடந்து விடாது. நான் திட்டமிட்டபடிதான் உனக்கான விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் இனி வரும் காலங்களில் உனக்கான விஷயங்களை மிக சிறப்பாக நான் நடத்தி கொடுக்கின்றேன். உன்னை வாட்டி வதைக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் இந்த நொடி முதலே நான் தூள் தூளாக நொறுக்கி தள்ளிவிடுவேன். குழந்தையே, எவ்வளவு கவலைகளையும் கஷ்டங்களையும் அனுபவித்த நீ இப்பொழுது எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெற்று சிறப்பான வாழ்க்கையை வாழ நானே உனக்கு துணையாக இருக்கப் போகிறேன். ஆம் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களையும் கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பது இந்த அன்னையின் பொறுப்பு. நானே உனக்கு துணையாக நீ இருக்கும் திசையெல்லாம் உனக்கு நிழலாக வந்து கொண்டிருப்பேன். அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி, ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இப்பொழுது எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் இன்று இரவோடு இரவாக நல்லதொரு முடிவிற்கு கொண்டு வரப்போகிறேன் செல்லமே. இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக உன் அம்மா நான் இருக்கப் போகிறேன். இந்த காலமானது உன்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷத்திற்கும் வளர்பிறை காலமாக இருக்கும். உனக்கான நல்லதே இனி தொடர்ந்து நடக்கும் செல்லமே. நீ நன்மைகளை செய்ய முயலும் பொழுது யாருமே உனக்கு துணைக்கில்லாமல் தனித்து விடுவது போல நீ உணர்ந்து கொண்டிருக்கலாம். அது வேறொன்றும் இல்லை, உன்னுடன் பொருந்தக்கூடிய நல்ல எண்ணம் கொண்டவர்கள் இல்லாததால் தான் உன்னை விட்டு விலகி செல்கிறார்கள். இதன் மூலமாக இன்னும் நீ சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகிறாய் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் ஒவ்வொரு நல்ல நிகழ்வுகளையும் இனி நீ சந்தோஷமாக அனுபவித்து வாழப்போகிறாய். இதற்கு முன்னால் உனக்கு எதையெல்லாம் மன வேதனையும் வலிகளையும் கொடுத்ததோ அது இப்பொழுது உன்னை பாதிக்காமலேயே உன்னை விட்டு விலகுவதைக் கண்டு நீ ஆச்சரியப்பட போகிறாய். இது எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கும் உன் அம்மா நான் நாளைய நல்ல நாளில் உன் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மகிழ்ச்சியான செய்தியையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன் செல்லமே. அதை கேட்ட பிறகு பார், உன்னுடைய சோகமும் கண்ணீரும் எல்லாம் மறைந்து போய்விடும். காலம் அனைத்தையும் மாற்றும் என்று நான் சொன்னேன் அல்லவா? நீ கலங்காமல் இரு. இப்பொழுது உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறப்போகிறது. நடக்கும் எதை கண்டும் நீ அச்சப்பட அவசியமில்லை செல்லமே. அதே நேரம் இதற்கெல்லாம் போய் நீ கவலைப்பட வேண்டும் என்பதை முதலில் நிறுத்து. உன் வாழ்க்கையில் நடக்கும் சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் பிரச்சனையாக நினைத்து வருந்தாத எல்லாத்தையும் நன்மைக்கே என்று நினைத்து நீ கடந்து கொண்டே போனால் இனியும் உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழலாம் செல்லமே. நீயும் உன் குடும்பத்தை அமைதியாக வழிநடத்தி செல்ல வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறேன். நீ இதற்கு முன்பிருந்த ஜென்மத்திலிருந்து என்னை வணங்கி கொண்டிருப்பதை நீ அறிய மாட்டாய். ஆனால் உன் அம்மா நான் அறிவேன். இந்த பிறவியில் உன்னுடன் சேர்ந்து கொண்ட சில எதிர்மறை எண்ணங்களும் எதிர்மறை எண்ணம் கொண்ட ஆட்களும் உன்னை சுற்றி இருப்பதால் தான் சில காலமாக நீ என்னை நினைப்பதையே மறந்திருந்தாய். இப்பொழுது எல்லாம் மாறிப்போய் மீண்டும் என்னை நோக்கி வந்துவிட்டாயல்லவா? இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் மகிழ்ச்சியான செய்திகளையும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இன்று இரவோடு இரவாக எல்லா கவலைகளும் எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்துவிடும். நாளை முதலே நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். இதுவரை உன் மனதை கஷ்டப்படுத்தி உன்னை அழ வைத்து பார்த்தவர்கள் எல்லாம் கூடிய விரைவிலேயே தங்களது தவறை உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்டு உன்னையே வந்து சேரப்போகிறார்கள். அவர்கள் இதுவரை அறியாமல் செய்து கொண்ட தவறுகளை ஒப்பிட்டு வருந்தாதே செல்லமே. எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும் என்று நான் சொன்னபடியே அவர்களுக்குண்டான பதிலும் கிடைக்கப் போகிறது. நீ காரணமில்லாமல் கவலைப்படவும் கூடாது, கலக்கமடையும் கூடாது. இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கை இனி மகிழ்ச்சியான திசையை நோக்கி மாறப்போகிறது. சந்தோஷமே நிலையானது.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கும் சில விஷயங்கள் மர்மமாகவும் புதியதாகவும் இருக்கிறது. நீ மனதில் நினைப்பது ஒன்றும் வெளியில் நடப்பது ஒன்றும் என்று திகழ்கிறது. உன்னுடைய கையில் உன் பிடி இருந்தும் உன் கையிலிருந்து சில விஷயங்கள் நழுவுவது போல தோன்றுகிறது. இப்பொழுது நடக்கும் உன்னுடைய நேரங்களால் உன்னையும் மீறி உன்னை மாயை என்ற வலையில் சிக்க வைத்துள்ளது. அதன் பிடியிலிருந்து மீள மோதி கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, அதன் பொருட்டே உன்னில் எழும் இந்த போராட்டங்கள். இந்த போராட்டத்தில் உன்னுடைய கையில் இறுக வைத்திருக்கும் அதனை நழுவ விட்டாலும் அதன் இரு நுனிகளும் என் கையில்களில் பத்திரமாக உள்ளது. குழந்தையே, மீண்டும் அதனை உன்னிடமே நான் சேர்ப்பேன். தண்ணீரில் அடித்து வரப்படும் மரக்கட்டை எப்படி தண்ணீரில் புதும்பி இருக்குமோ அதே போலவே நீ மாயை என்ற தண்ணீரில் அடிக்கப்பட்டு பொதும்பி நீ துயர்படுகின்றாய். என் தங்கமே, உன்னுடைய மனம் அதில் காயப்பட்டு இருக்கலாம். சுய நினைவுகளை இழந்தது போன்று ஒரு உணர்வை நீ கொண்டிருக்கலாம். மாயை ஆட்கொண்டு இருப்பது நீ உன் குருவை சரணடைந்து கொண்டவர்கள் உரு உணர்ந்து கொள்வார்கள். அது உன்னை சூழ்கிறது என்பதும் உனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் நீ உணருகின்றாய். நீயும் உன்னை மாயை சூழ்கிறது என்பதை உணர்ந்து கொண்டாய். அதனால் உன்னுடைய புக்தி ஒரு பக்கம், உன்னுடைய மனம் ஒரு பக்கமும் சண்டையிட்டு கொண்டு உன்னுடைய நிம்மதியை தொலைக்கிறது. இந்த சூழ்நிலையில் நீ பொறுமையும் அமைதியை மட்டும் கடைபிடி. உன்னுடைய கோபத்தை குறித்து நிதானத்தை வளர்த்துக்கொள். கோபம் நீ உனக்கு தரும் தண்டனை. உன்னுடைய மனதிற்கு நீயே ஏற்படுத்தும் ஒரு வலி. அது மற்றவர்களை உன்னிடமிருந்து தொலைவில் ஆக்குவதற்கான வித்துக்கோள். குழந்தையே, இந்த சூழ்நிலையில் கோபப்படாமலும் பதற்றப்படாமலும் இரு. மனதை அமைதியாக வைத்துக்கொள். எப்பொழுதும் எதையாவது சிந்தித்து கொண்டே இருந்து உன்னை நீயே குழப்பிக் கொண்டிருக்காதே. இப்பொழுதுள்ள உனது சூழ்நிலையும் உன்னுடைய வாழ்க்கையும் என் பொறுப்பில் நீ விட்டுவிடு. அவற்றையெல்லாம் சரி செய்து சந்தோஷங்களை நிரப்பி நான் உன் கையில் நிறைவாய் தரப்போகிறேன். அப்பொழுது நீ சீரும் சிறப்புமாக என்னுடைய ஆசிர்வாதங்களோடு சிறப்பான எதிர்காலத்தை பெறுவாய். என் தங்கமே, என் மீது கொண்ட நம்பிக்கையும் பக்தியும் என்றும் வீணாகிவிடாது. இனி வரும் எதிர்காலத்தை உனக்கு சிறப்பாக அமைத்து தருவது எனது பொறுப்பு. எனது இந்த வார்த்தைகளை நம்பிக்கை இருந்தால் மகிழ்ச்சியோடு இரு. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கின்றேன். நல்லதையே நான் நடத்தி தருகிறேன். பயப்படாதே, நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.